Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். சார், உங்ககிட்ட ஸ்டார்டிங் நல்லாயிருக்கு, ஃபினிஷிங் சரியில்லையே சார் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ப்ரோமோ பார்க்கும்போது தோணுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் அவர் சௌந்தர்யா அண்ட் ஜாக்லினோட ஜாக்லின் அந்த கோவா கேங்கோட குரூப்பிசம் பற்றி தான் பேசியிருக்கார். அதாவது உங்ககிட்ட பெர்ஃபார்ம் பண்ணுங்கடா, ஒரு டாஸ்க்கை பண்ணுங்கடான்னு சொன்னால் அதுலேயும் நீங்கள் ஒரு மதர் தெரேசா மாஸ்க்கை போட்டு நடிச்சிங்க பார்த்தீங்களா, ஒரு நடிப்பு. உங்களுக்கு பிடிச்சவனுங்க கிட்ட மட்டும் நீங்கள் என்ன மாதிரி கேம் ப்ளே பண்ணீங்க. இப்போது ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, நீங்கள் டெவிலாக இருக்கீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸான ஜெஃப்ரி, அதாவது நம்மளோட ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா டெவிலாக இருக்காங்க, உங்களோட ஃப்ரெண்டான ஜெஃப்ரி அண்ட் ரயான் ஏஞ்சலாக இருக்காங்க. அது டாஸ்க், அந்த டாஸ்க் முடிகிற வரைக்கும் கூட உங்களால் அடங்கி ஒடுக்க முடியாதடா. அந்த டாஸ்க் இன்பிட்வீன்லேயே வந்துட்டு ஜெஃப்ரிக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தா சௌந்தர்யா ஓடி வராங்க, ஜாக்லின் ஓடி வராங்க, தண்ணி கொடுக்குறாங்க, அப்படியே பாசமாக நடிக்கிறாங்க. ஸோ இது இவங்களோடது மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் இதை அஃபெக்ட் பண்ணுது. சௌந்தர்யா ஜாக்லின் தேவையில்லாமல் ஜெஃப்ரிக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது வந்து அந்த பனிஷ்மெண்ட் ஏன் கொடுக்குறீங்க விடுங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேச, அது தர்ஷிகா கூட இஷ்யூ ஆக, ஸோ இவங்களால மற்றவங்க கேம் விளையாட முடியவே இல்லை. ஆனால் கடைசியில் அது எப்படி மாற்றிட்டார் அருண் அப்படின்னா, அருணுக்கு தெரியும் மஞ்சரி ஓரளவுக்கு கேம் விளையாடிக்கிட்டே வராங்க, அவங்களும் ஒரு தவிர்க்க முடியாத போட்டியாளராக மாறிக்கிட்டு வராங்கன்னு போது அவங்கள எப்படி தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக எங்கள் கேம் எங்களை பீஸ்ஃபுல்லாக கேம் விளையாட விடல மஞ்சரி அப்படின்ற மாதிரி முதுகெலும்பு இல்லாமல் அருண் பேசினார் இல்லையா. அருண் அதை அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருந்தார். பட் இங்கே நம்மளோட மக்கள் செல்வன் என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்கள் விளையாண்டு நீங்கள் ஒரு மதர் தெரேசா மாஸ்கில் இருந்தது மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் கேம் விளையாட விடாமல் இது இன்ஹியூமன் திங்காக இருக்குது, நீங்கள் இப்படி பிஹேவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி யாரையும் கேம் விளையாட விடாமல் பண்ணியிருக்கீங்களே, ஸோ உங்களை இறக்கம் இல்லாமல் விளையாடுங்க அப்படின்னு சொன்னால் இறங்கி விளையாடி இருக்கீங்க அப்படின்றாரு. ஸோ ஆப்வியஸாக பாராட்டுக்கள் அவங்களுக்கு கொடுக்கப்படும். பட் ஒரு சில இடங்களில் கொஞ்சம் கண்டிப்புகள் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்துட்டு பார்த்து எக்ஸ்ட்ரீமாக போகாதீங்கடா அப்படின்னாலும் இந்த கேமை இப்படி தான் விளையாடணும் அப்படின்றது இருக்குது. ஏன்னா இதுக்கு மேலே வர ஃபிசிக்கல் டாஸ்க் பயங்கரமாக இருக்கும். இப்போது பிக் பாஸ் கொடுக்குற எல்லாம் தூங்காமல் சைக்கிள் ஓட்டணும், இப்போ இந்த பச்சை மிளகாய் சாப்பிடணும் அப்படின்றது பிக் பாஸ் கொடுத்தாரு. அன்னைக்கு கபசுர குடிநீர் கொடுத்தார் இல்லையா, அது வந்து ஒரு கிளாஸ் குடிக்கிறதே கஷ்டமா, பத்தனை கிளாஸ் குடிக்கிறாங்க அப்படின்னா பிக் பாஸ் சொன்னால் அதை நீங்கள் செய்வீங்க. உங்கள் கூட ஒரு ஈக்குவல் காம்படிட்டர் சொன்னால் அப்படின்னா அவனை வந்து ஒரு பிராண்ட் பண்ணுவீங்க, அவனுக்கு மனிதாபிமானமே இல்லை, இரக்கமே இல்லை அப்படின்ற மாதிரி பிராண்ட் பண்ணுவீங்க. ஸோ அதை கேமே ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ப்ரோமோக்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் உள்ள சப்பையாக முடிச்சிருவீங்களே சேது சார் அப்படின்றதான் பயமாக இருக்குது. அண்ட் இந்த கோவா கேங் அப்படியே சொன்ன உடனே ஒரு சிலர்லாம் வந்து எங்கள் கோவா கேங்கை பற்றி உனக்கு தெரியுமா, எங்கள் ஜெஃப்ரி அப்படி சூப்பராக விளையாடுறான் தெரியுமா அப்படின்லாம் கதறிட்டு இருந்தீங்க. எஸ், ஜெஃப்ரி வந்து இனிஷியலாக நல்லா விளையாண்டார். என்னைக்கு ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா கூட சேர்ந்தாரோ அப்போ இருந்து உருப்படாமல் போக போகிறான். ஓகேங்களா. இப்போ நேற்று கூட பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட முத்து, சாச்சனா, மஞ்சரி இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கும். இந்த வாரத்துக்கான அந்த டாஸ்க் நம்ம எப்படி பண்ணோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதில் யார் யார் என்னென்ன பண்ணாங்க. இப்போ முத்துக்குமரன் வந்து சொல்கிறார், அருண்லாம் வந்து அவன் இப்போ தான் வந்து ரியலாக இருக்கிறான், இவ்வளோ நாள் அப்படியே ஃபேக்காக நான் ஒரு பாச பைத்தியம்ன்ற மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக எல்லாருக்கிட்டையும் நடிச்சிட்டு இருந்தான். ஆனால் இப்போ தான் அவனுக்கு பிடிக்காத ஒருத்தங்க, அதாவது அவங்க கேம் விளையாடுறாங்க அப்படின்னா அவங்கள அவங்கள எப்படி ட்ரிகர் பண்ணலாம், ஆனால் தனக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னா அவங்கள எப்படி ட்ரிகர் பண்ணலாம், மாக் பண்ணலாம். இப்போ உன்னால நீ கேம் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ண முடியல, நீ ஒரு நல்லவன் அப்படின்னு காமிச்சுக்கணும், நான் ரொம்ப பாசக்காரன், என்னாலலாம் இந்த மாதிரி ஒருத்தரை ஹர்ட் பண்ண முடியாது அப்படின்னு காமிச்சுக்கணுன்றதுக்காக மற்றவங்க கேமை ஸ்பாயில் பண்ணுறாரு. இப்போ அருண் அதை தான் பண்ணார். அவருக்கு இந்த மாதிரி ஒரு டெவிலாக இருக்கும்போது மற்றவங்கள காயப்படுத்த முடியாதான்.
அதனால் அந்த கேமை ஒழுங்காக விளையாண்ட மஞ்சரியும் சாச்சனாவும் அவர் கண்ணுக்கு தப்பாக தெரியுறாங்களாம். ஸோ பார்க்குறவங்க பார்வையவே மாற்றிட்டு இருக்கார். அது ஒவ்வொரு இடத்துலையும் பதிவு பண்ணிட்டு இருந்தார். அது அது குரூப் டிஸ்கஷன்லையும் பேசினார், ஜாக்லின் கிட்ட தனியாகவும் பேசினார். நம்ம ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ண முடியாததுக்கு காரணம் மஞ்சரி, சாச்சனா இவங்கெல்லாம் தான். ஸோ இவங்கெல்லாம் இப்படி கொடுத்தனால அவர் அப்செட் ஆகிட்டாராம். உன் கேமை நீ ஆடுறா, அவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டும், அவங்கள நீ தலையிடவே கூடாது. இப்போது நம்மளோட பவித்ரா டீம் வந்துட்டு டெவிலாக இருக்கும்போது நிறைய இடங்களில் ஒரு சிலரை டார்ச்சர் பண்ணும்போது அது பவித்ராக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஏன்னா அதுதான் முதல்ல பேசப்பட்டுச்சு. நான் வந்து ஒரு டெவிலாக என் எனக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்காங்களோ நான் அதை பண்ணுவேன். அது எக்ஸ்ட்ரீமாக போகுது அப்படின்னா அதுக்கான கான்சிக்வன்ஸும் நான் தான் ஃபேஸ் பண்ண போகிறேன், நீ கண்டுக்காத அப்படின்னு. பட் அதையும் மீறி இவர் வந்து ரொம்ப ஒரு மனிதாபிமானம், அதையும் மீறி இவர் ரொம்ப மனிதாபிமானம் நல்லவர்னு காட்டிக்கிறதுக்காக எங்களோட கேமை நாங்கள் விளையாட முடியாமல் போனதுக்கு மஞ்சரி தான் காரணம், சாச்சனா தான் காரணம் அப்படின்ற மாதிரி நடிக்கிறார் இல்லையா? இதுதான் இந்த நடிப்பு தான் அருண், இது வெளியே வந்துருச்சு அப்படின்னாரு. அண்ட் அதே மாதிரி அன்ஷிதாவும் அப்படியே எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, நான் ரொம்ப பாசக்காரி, என்னாலலாம் இதை பார்க்க முடியாது அப்படின்னு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தா இல்லையா, அதுவும் ஒன்றுமே சொல்லல. அந்த தீபக்லாம் வந்துட்டு இவங்க நம்ம ஆனந்தி கிட்ட வந்து I'm sorry I'm சாரின்னு சொல்லுவாங்க. இந்த I'm sorry I'm சாரின்னு சொன்னது கூட தாங்க முடியல. டேய் இதெல்லாம் உலகமகா நடிப்பா இல்லை. ஆனால் சேச்சி சேச்சின்னாங்க, ஆனால் சேச்சி சரியான கேடியாக இருந்திருக்கு. எஸ், அப்படியெல்லாம் ஓவர் ஆக்டிங் விடக்கூடாது. நான் வந்து நீங்கள் இந்த கேமுக்கு வந்திருக்கீங்க, இது எப்படிப்பட்ட ஒரு சைக்காலஜிக்கல் கேம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் எல்லாம் தெரிஞ்சும் நான் அப்படியே ரொம்ப ஸ்வீட்டான பர்சன் அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கும் போது தான் உங்கள் முகமுடியை நீங்களே கிழிக்கிறீங்க. ஸோ அன்ஷிதா யாருன்றதும் தெரியும் அப்படின்னாரு. அண்ட் முத்துக்குமரன் சொன்னார், இப்போது எனக்குன்னு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொருத்தரை பிடிச்சிருக்கும், ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது ஒருத்தர் ஃபிசிக்கலாக விளையாடுறது ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கும், ஒருத்தர் மென்டலி எஃபெக்ட் பண்ணுறது ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கும். ஸோ அப்படின்னு அப்படின்னு எனக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருப்பாங்க, அவங்க என்னை நம்பி பார்ப்பாங்க. அப்படியே நம்ம மனசில் இருக்கிறதெல்லாம் அந்த மனுஷன் சொன்னார். ஏன்னா அவங்க நம்பி இவ்வளோ நாள் பார்த்துக்கிட்டு எனக்கு ஓட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணி நான் அடுத்து என்ன பண்ணுவேன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கு மேலே நான் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி நான் இன்னும் நிறையா விளையாட வேண்டியது இருக்குது அப்படின்னு இருக்காரு. ஸோ போன வாரங்கள் அப்படியே எல்லா விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணுறாரு. ஸோ டாஸ்க்கை அவர் ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ இந்த பொம்மை டாஸ்கில் விளையாடும் போது யோசிச்சு விளையாண்டார், எங்கேயாவது தப்பாக போயிட போகுது அப்படின்ட்டு. பட் இந்த கேம் விளையாடும் போது அவருக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் இருந்தது. டெவிலாக நம்ம விளையாட தான் செய்கிறோம், இது அவங்க கொடுத்த டாஸ்க்கை பண்ணுறோம், ஸோ இதில் எந்த பிரச்சனையும் வராது. டெஃபினட்டாக சேதுன்னா கேள்வி கேட்பார், இந்த கேமை விளையாடாமல் இந்த மதர் தெரேசா மாஸ்க் போட்டிருந்தாங்களே அவங்களெல்லாம் கேள்வி கேட்பார் அப்படின்னாரு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ப்ரோமோலையும் கேட்கப்பட்டுச்சு. அண்ட் அடுத்ததான் நம்ம சாச்சனா ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க ஜெஃப்ரி மேலே. அதாவது அவங்களோட அந்த ஒரு ஹார்ட்ஸ்லாம் அந்த பேட்ச்லாம் வந்துட்டு அவங்க செஸ்ட்டில் வச்சுருந்தாங்க இல்லையா, அதை ஒவ்வொன்றும் அவங்க ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆ அவள் ப்ரொவோக் ஆகிட்டா, அவள் ப்ரொவோக் ஆகிட்டா, அவளோட பேட்ச் போடுங்க அப்படின்னு சொல்லி அவன் பாட்டுக்கு கை வச்சு கை வச்சு எல்லாத்தையும் எடுக்கிறான் அப்படின்னு மஞ்சரி கிட்ட அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அண்ட் இதையே தான் அவர் முதல் நாள் பண்ணார். அவர் கேப்டன் ஆகி அவங்களுக்கு அசிஸ்டன்ட் கேப்டன் அப்படின்ற ஒரு பேட்ச் கொடுக்கும்போது அவங்க எப்படி பின் பண்ணால் உனக்கு என்ன, நீ பாட்டுக்கு இருக்க வேண்டியதானே, இவன் போய் பின் பண்ணி விட்டுறானா. அப்போவுமே அந்த பொண்ணு முகம் மாறுச்சு. ஆனால் அதே தான் இப்பவும் சொல்கிறாங்க. அன்றைக்கி அந்த பேட்செல்லாம் வந்து ஒன்று ஒன்றா அவன் பிடுங்குறான், அவன் கை வச்சு கை வச்சு எடுக்கிறான்க்கா, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் நான் இடுப்பில் போட்டேன். அப்புறம் அவங்க செகண்டாக என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க பேட்ச் எல்லாம் இடுப்பில் சொல்லி வச்சிட்டாங்க. ஏன்னா வந்து வந்து இவனுங்க பாட்டுக்கு எடுக்கிறது அந்த மேனஸ்லாம் ஜெஃப்ரிக்கு தெரியாது. அப்படியே கோவா கேங்க பேசினா ஒரு சிலர் வந்து பேசுறீங்க இல்லையா, அதே ஜெஃப்ரி தான் நேற்று வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பார்.
அதாவது சாச்சனா சத்தமாக பேசல அப்படின்னா சௌந்தர்யா மேலே தண்ணி ஊற்றணும் அப்படின்ட்டு. ஸோ தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி யோசிக்கிறார், அவங்க மேலே டவல் போடுங்க, நீ ஒழுங்காக டவல் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி தண்ணி ஊற்றுறாரு. அப்புறம் தண்ணி ஊற்றும் போது முன்னாடி தண்ணி ஊற்றுனா அவங்க டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும் அவங்க ஒயிட் கலர் ட்ரெஸ்க்கு அப்படின்னு சொல்லி அவங்க பின்னாடி தண்ணி ஊற்றுறாரு, அவங்க முடிக்கு பின்னாடி தண்ணி ஊற்றுறாரு. ஸோ தெரியுது இல்லையா, ஜெஃப்ரி ஒன்றும் தெரியாத குழந்தையெல்லாம் இல்லை. ஒரு ஒயிட் ட்ரெஸ்ஸில் தண்ணி ஊற்றும் போது அந்த டிரான்ஸ்பரண்ட் ட்ரெஸ்ஸில் தண்ணி ஊற்றும் போது அது எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுது. அப்போ சாச்சனாவோட அந்த பேட்ஜை எடுக்கிறோம், அவங்களோட செஸ்ட்டில் இருக்கிற பேட்ஜ், ஒரு பொண்ணோட செஸ்ட்டில் இருக்க பேட்ஜை எடுக்கிறோம் அப்படின்றது அவனுக்கு தெரியாதா? அவன் நல்லா விளையாடிட்டு இருந்தான் இனிஷியலாக, அவன் இண்டிவிஜுவலாக அவன் கேம் அவன் ஃபோக்கஸ் பண்ணி சூப்பராக போயிட்டு இருந்தான். ஆனால் நேற்று கூட அந்த ரவா லட்டுக்கு ஒரு இஷ்யூ க்ரியேட் பண்ணா இல்லையா, அதெல்லாம் சுத்த ஃபேக்கு. அவனை யாருமே மதிக்கிறது இல்லை அப்படின்றத தாண்டி அவன் கூட இருக்கிற அவனோட கோவா கேங்கே அவனை மதிக்கலன்றதான் அவனுக்கு காண்டு. அந்த உப்பு இல்லாத சாப்பாடை கொடுக்கும்போது மற்றவங்க எல்லாருக்கும் அதை ஊட்டி விட்டு ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா அதை கொடுத்து முடிக்க ட்ரை பண்ணாங்க. அதுவே அவருக்கு பிடிக்கல. அதனால தான் அதை ரிலேட் பண்ணி தர்ஷிகா இஷ்யூ வச்சு சண்டை போட்டுட்டார். அப்புறம் தர்ஷிகா வந்து அழுதுட்டு இருக்கும்போது வந்து சொல்லியிருப்பார், இங்கே பாரு, நான் உனக்காக மட்டும் இதை சொல்லலை தர்ஷு, இங்கே நிறைய பேர் இந்த பிரச்சனையை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஓ மூலியமாக நீ எனக்கு இதை ஹெல்ப் தான் பண்ணியிருக்க, ஓ மூலியமாக நான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் அட்ரஸ் பண்ணி கேப்டனுக்கான ரெஸ்பெக்ட் கொடுங்கன்னு நான் கேட்டேன் அப்படின்னு. ஸோ தன்னோட அந்த தைரியம், ஜெஃப்ரி கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதே தைரியம் தான். அன்றைக்கி ஒரு நாள் அவனுக்காக யாரும் ஓட்டு போடல, வீட்டில் இருக்கவங்களாம் சிரிக்கும்போது சிங்கிள் ஹேண்டடாக சால்வ் பண்ணார் அந்த விஷயத்தை. டே நீங்கள் யாரும் எனக்கு ஓட் பண்ண வேண்டாடா, எனக்கு நான் உங்களுக்காக நான் இங்கே நிற்கல, பிக் பாஸ்க்காக நான் இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னு தைரியமாக பேசின ஜெஃப்ரி இன்றைக்கி தன் கூட இருக்கிறவங்க ஒரு தப்பு செஞ்சால் கேட்குற தைரியம் திராணி கூட இல்லாமல் நின்றுட்டு இருக்கான். இவனுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்களாம் வந்துட்டீங்க. சுத்தமாக அவன் கேம் அவன் இழந்துட்டு இருக்கான். தேவையில்லாமல் இந்த அப்யூசர் நேம் வாங்கிட்டு போகாமல் இருந்தால் நல்லது அப்படின்ற மாதிரி தோணுது. பாப்போம் இன்னும் என்னென்ன ப்ரோமோக்கள் வருது. உள்ள ப்ரோமோ மட்டும்தான் நல்லா இருக்குமா, கண்டென்ட் எப்படி இருக்குமோன்னு பயமாக இல்லை. அண்ட் இந்த வாரத்துக்கான டபுள் எவிக்ஷனில் ஆர்ஜே ஆனந்தி கன்ஃபார்ம்டாக வெளியே போகிறாங்க. இன்னொரு நபர் யார் அப்படின்றதான் தெரியல, அது நைட்டு தான் கன்ஃபார்ம் ஆகும். அதுக்குள்ளே நிறைய பேர் வந்துட்டு அது தர்ஷிகா சாச்சனா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. பட் நைட் அது யாருன்றது கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். வேறு என்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.